ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். இந்த தட்டாம்பயிர் பாருங்கள், பூ பூத்துட்டாக. பூ விரியலை, விரிஞ்சிட்டுனா அப்படியே என்ன செஞ்சிடும், காயாயிரும். இந்த தேனீக்கெல்லாம் வருது பாருங்கள். இதுக்கூட ஒரு தேனி நின்றுச்சு இப்போ. டக்குன்னு அதை என்ன செஞ்சிடும், பூவாக காயாக மாறும். எனக்குளுக்கு ஒரு தட்டாம்பயிர் செடி வச்சோம்ல வியூவர்ஸ், அது என்ன பண்ணிட்டாங்க, காய் வந்துட்டாங்க. நான் பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், உங்களுக்கு காமிக்க பாருங்க. இங்கே பாருங்கள், குச்சி மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து காய், தட்டாங்காய் தான். காராமணின்னு சொல்லுவாங்க, இங்கிட்டு வந்து தட்டாம்பயிர்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்க போகிறோம் வியூவர்ஸ். அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இன்றைக்கி எடுத்த பீக்கங்காய் தோல். இதே நம்ம என்ன செய்ய வேண்டாம், வேஸ்ட்டாக கீழே தூக்கி போட வேண்டாம். இதை என்ன செய்வோம், நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிடுவோம். அரைச்சிட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன், வாழைக்காவை முந்தானத்தை எடுத்ததை அது கூட கொஞ்சம் கருப்பட்டி போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள் வியூவர்ஸ், இதில் ஃபுல்லும் வாழைக்காய் தோல் இதை போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியோடு என்ன செய்ய போகிறோம், நம்ம இந்த பீட்ரூட்டை இந்த பீக்கங்காய் தோலை அரைச்சி என்ன செஞ்சுக்கிடுவோம், கலந்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை என்ன செய்வோம், இந்த வாழைக்காய் தோல் தண்ணி இருக்குல்ல, இதில் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம நல்லா வடிகட்டி நம்ம தண்ணியில் கலந்து என்ன செய்ய போகிறோம், இப்போ செடிகளுக்கு வந்து உயிர் உரமாக கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், அரைச்சி எடுத்து வந்தோம்ல, அந்த தண்ணி வாழைக்காய் தோலும் பீக்கங்காய் தோலும் எடுத்ததை என்ன செய்வோம், அப்படியே தண்ணியில் கலந்துக்கிடுவோம். கலந்துக்கிட்டு தான் என்ன செய்யணும், செடிக்கு கொடுக்கணும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். இதை அப்படியே கொடுக்கும்போது என்ன செய்யும், செடிகள் இதாயிரும், வம்பா போயிடும். அதனால கலந்துட்டு இதை செடிகள் கொடுத்து விடுவோம். இங்கே பாருங்க வியூவர்ஸ், இதை கலந்ததை என்ன செய்வோம், நம்ம இது கீரை இங்கிட்டு சீனி கிழங்கு வச்சுருந்தோம்ல, அதுக்கு இந்த செவந்தி கண்ணுக்கு, அது போக எலுமிச்சம் கண்ணுக்கு இங்கிட்டு ஒரு செவந்தி இருக்குது. இதுலையுமே என்ன செஞ்சுருக்கோம், பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கும் ஒன்று இருக்கும், கருணக்கிழங்கு. இங்கேயுமே ஒரு சீனி கிழங்கு செடி வச்சுருக்கோம், அதுக்கும் இது பண்ணோம். இதில் மக்காச்சோளம், இந்த வட்டம் மக்காச்சோளம் என்ன செய்யணும், பறிச்சே ஆகணும்னு நினைக்கேன், பறிச்சே ஆகணும்.
ரொம்ப நாள் ஆசை. இதில் ஒரு சீனிக்கிழங்கு இருக்குது. மொத்தம் இப்போ சீனிக்கிழங்கே 3 செடி வச்சுருக்கோம் விவர்ஸ். 2 க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம், ஒன்று தரையில் வச்சுருக்கோம். பீக்கங்காவும் அடுத்து பூ விட போகுது விவர்ஸ். நேற்று என்ன பண்ணேன், பீக்கங்காய் இலையெல்லாம் கட் பண்ணி விட்டேன். அதே மாதிரி பூசணி கொடி இலை என்ன செஞ்சிருச்சு, நிறைய படர்ந்து போய் கீழே ஃபுல்லாக நிழலாயிடுச்சு. கீழே இருக்க செடிக்கு வெயிலே வரலை. ஸோ அதனால் என்ன பண்ணேன், நேற்று பீக்கங்காய் தோலை ஃபுல்லும் இலையை ஃபுல்லும் வெட்டி நான் முருங்கை மரத்துக்கு அடியிலேயே போட்டு விட்டுட்டேன். அது அப்படியே என்ன செஞ்சிடும், உரமாக மாறிடும் நமக்கு. இது ஒரு சின்ன இதுதான். நம்ம கீழே போடாமல் அடியில் போடும்போது அதுவுமே உரமாயிரும். பூ பூக்க போகிற விவர்ஸ். பீக்கங்கான்னு சொல்லி தான் வச்சுருக்கேன். ஆனால் பூ பார்த்தா வேறு மாதிரி தெரியுது. பீக்கங்காய் பூ இப்படி வராது. இங்கே பாருங்க விவர்ஸ், இப்படி வருது பாருங்க. இது என்ன பூவு என்ன செடின்னு தெரியலை. எதை போட்டாச்சு வச்சாச்சு. பீக்கங்கான்னு நம்பி தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன வருதுன்னு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த உரத்தை தான் என்ன செய்ய போகிறேன், கொடுத்து விட போகிறேன். இதுலேயும் பாருங்கள் விவர்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த பழம் கொஞ்சம் பெருசாகி பழுத்தா தான் நம்ம என்ன செய்ய முடியும். பெருசே ஆகலை. மிதுக்கம் இது சொடக்கு தக்காளி. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் கிடக்குன்னு பாருங்கள். நல்லா சிறப்பாக வருது. ஆனால் சாஞ்சிக்கிட்டே வராது. இது கம்பு கொடுத்து வச்சு என்ன செய்யணும், கட்டி விடணும். நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.